அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி தலைப்பு செடி அத்தி சாகுபடி என்பது ஆகும். தற்போது கேள்வி நேரம் ஆரம்பமாகிறது. முதலில் நமது குழுவில் இணைந்துள்ள திருநெல்வேலியிலிருந்து திரு பொன்ராஜ் அவர்களை பேச அழைக்கிறேன். பொன்ராஜ் sir, please.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உண்மையிலே அத்தி வந்து இப்ப நல்ல மார்க்கெட் வந்துட்டு இருக்கு. ஆனா அவர் சார் சொன்ன மாதிரி நிறைய இம்போர்ட் பண்றாங்க. உதாரணமா நான் வீட்டில் ஏதாவது வாங்கினோம்னா மொத்தமா கேஷ்யூ நட்டு இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் சேர்த்து இந்த அத்தியும் இருக்காங்க, அத்தியும் வைக்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் பிடிக்கும், அதை சாப்பிடலாம். கொஞ்சம் அதை நம்ம கொஞ்சம் செய்யணும். நம்ம இப்போ வறட்சி தாங்கி வளரக்கூடிய ஒரு பயிராக இருக்கனால செய்யலாம். ஆனால் மார்க்கெட்டையும் கொஞ்சம் பண்ணதுக்கு வசதி இருக்கான்னு தெரியல. ஏன்னா எல்லாம் இம்போர்ட் பண்ணுறாங்க, அதுக்கு மேலதான் இருக்கணும். எல்லாம் போவாங்க வியாபாரிகள் எல்லாம். நம்ம இதை வந்து பண்ணதுக்குள்ள ஒரு வாய்ப்பு வந்து டிபார்ட்மெண்ட்டோ இல்லை இந்த மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டோ கொஞ்சம் செஞ்சாங்கன்னா நிறைய பண்ணலாம். ஆனால் லார்ஜ் ஸ்கேல் நம்ம பண்ற மாதிரி யாரும் தோணலை. எல்லாம் 10 செடி வச்சிருக்காங்க, நல்லா தான் வருது. அதே மாதிரி பெரிய அவர் சொன்ன மாதிரி பெரிய அத்தியெல்லாம் இருக்கு. நான் ஒரு வாணியம்பாடியில பார்க்கும் ஒரு மரத்துல காயா தான் கிடக்கு. ஆனால் எல்லாம் அந்த குருவி வௌவால் இதெல்லாம் பச்சிட்டு இருக்கு. அதெல்லாம் என்ன பண்ண முடியும்னு தெரியல. நம்ம ஃப்ரெண்டோட வீட்டில் இருக்கு. அதே மாதிரி அதெல்லாம் ப்ராசஸ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா, ஆனால் அவர் சொன்ன மரம் 30-40 அடி மேலே இருக்கும். அந்த மரம் நல்லா காய்க்குது. இந்த அத்தி வந்து நல்ல ஃப்ரூட்டு தான், நல்ல ஃபைபர் இருக்கு. வயசானவங்க சாப்பிடலாம், நல்ல ஃபைபரு உள்ள வயிறு யாருமே வயசானவங்க எல்லாருமே சாப்பிடலாம். அந்த மாதிரி பண்ணால் நல்லது. இதே கொஞ்சம் சீட்லிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. கொஞ்சம் மாஸ் ப்ரொடக்ஷன் வந்து மக்கள் இதை கல்டிவேட் பண்ணால் கண்டிப்பாக இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. ரொம்ப நன்றி sir. Thank you, thank you sir.
அவரு சார் சொன்னாருங்க சார், மார்க்கெட்டுக்கு வந்து கொஞ்சம் நம்ம இது பண்ணா பரவாயில்லைன்னு. சார் பெரும்பாலும் வந்து இம்போர்ட் பண்றது வந்து ட்ரை ஃப்ரூட் தான் சார் இம்போர்ட் பண்றாங்க. இப்போ ஃப்ரெஷ் மார்க்கெட் வந்து எல்லாமே நம்ம விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய பழங்கள் தான் வந்து பெரும்பாலும் வருது சார். நம்ம தமிழ்நாட்டுல நம்ம விளைவிக்கக்கூடியது நம்ம வந்து பெரும்பாலும் இங்கேயே வந்து காலியாயிடுதுங்க. நமக்கு பத்துறது இல்லைங்க சார். அதனால வந்து பக்கத்துல ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, மகாராஷ்டிராவில இருந்து நமக்கு வந்து ஆமா சார், பழங்கள் வந்து வருது.
ஓ, அங்கிருந்து வருது.
பெரும்பாலும் இம்போர்ட் பண்றது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் சார். Dry fruit shipment sir.
சரி, right தான், ரைட் அப்படின்னா சரி. நமக்கு இப்போ ஏதாவது டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியா ஏதாவது நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்துல ஒரு ப்ரொமோட் பண்ணுமா? உதாரணமா செங்கல்பட்டு, நீங்க அங்கே இருந்திருக்கீங்க, செங்கல்பட்டு ஏரியாவில் நிறைய இடங்கள்லாம் ட்ரையா இருக்கு.
கொடுக்குறாங்க சார், கொடுக்குறாங்க.
அந்த மாதிரி ஏதாவது டிபார்ட்மெண்ட்ல என்கரேஜ் பண்ணி கொஞ்சம் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம்.
இல்ல சார், பண்ணிட்டு இருக்காங்க.
அது என்னுடைய சஜஷன் தான்.
இப்ப எல்லா இதுலயுமே வந்து அந்த ஸ்கீம் மூலியமா வந்து கவர்மெண்ட்லயும் வந்து கொடுத்து இப்போ பெரிய லெவல்ல இப்போ சேலத்துல எல்லாம் நாங்களே கொடுத்துருக்குறோம் சார். இப்போ இருக்கு, செடி இருக்கு. இப்போ விவசாயி வந்து தொடர்ந்து அறுவடை பண்ணிட்டு இருக்காரு. அறுவடை பண்ணி இப்போ பழமுதிர் சோலைக்கு வந்து கொடுக்குறாருங்க. அதே மாதிரி இப்போ சவுத்துலயும் விருதுநகர்ல எல்லாம் பாருங்க, அந்த விவசாயி அமர்நாத்ங்கிறவரெல்லாம் வெளியில இருந்து வந்து சாஃப்ட்வேர் வேலையை விட்டுட்டு அவர் வந்துட்டு பெரிய லெவல்ல வந்து அவரு பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்க. அங்கங்க ஒவ்வொருத்தங்க
எந்த ஊர்ல சார்? எந்த ஊர்ல அவர் அமர்நாத் எங்க பண்றாரு?
விருதுநகர் சார்.
விருதுநகர். ஓ சரி, ட்ரை ஏரியா.
விருதுநகர்.
Very good.
ஆமாங்க சார். நிறைய பண்ணிட்டு இருக்காங்க சார். நிறைய இறங்கி பண்றாங்க சார். நமக்கு வெளியே தெரியறது இல்லைங்க, அவ்வளவுதான். ஆனா நிறைய நடந்துட்டு இருக்கு, கல்டிவேஷன் நடந்துட்டு இருக்கு.
ஓ, ஆனா பழமுதிர் நிலையெல்லாம் டப்பால போட்டு விற்கிறாங்க. அது ஆனா
கட்டாயமா அது எல்லாமே இங்க உற்பத்தி நம்ம பண்ணக்கூடிய இது ஒண்ணு. ரெண்டாவது பக்கத்துல ஆந்திரா, கர்நாடகாவில இருந்து வர, மகாராஷ்டிரால இருந்து வர
மக்களுக்கு கொஞ்சம் உணவு எல்லாம் இப்பவும் ஆப்பிள் இந்த ஆரஞ்சு இதுதான் போறாங்க. இது கொஞ்சம் டைவர்ஸ் பண்ணி இதையும் சாப்பிட பழகணும் மக்களும். நான் கூட தான் நீங்களும் சேர்த்துக்கலாம்.
நிறைய டைவர்ட் ஆயிட்டாங்க சார். ரோட் சைட்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அத்திப்பழம் எல்லா தள்ளு வண்டியிலும் இருக்கு, ரம்புட்டான் இருக்குங்க, லாங்கான் இருக்கு, இருக்கு.
ரம்பூட்டான்.
ஆமாங்க, ரம்புட்டான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆமணக்கு காய் மாதிரியே இருக்கும் பாருங்க, அந்த மேல சொல்லுவோம் மாதிரி டிராகன்.
அதுதான் அதுதான். ரம்பூட்டான் முள் முள்ளு முள்ளு மாதிரி இருக்கும், முள்ளு கிடையாது அது.
ஆமாங்க சார், டிராகன் ஃப்ரூட் இருக்கு. எல்லாமே வந்து
நல்ல நல்ல உண்மையில இப்ப முந்தைய வந்து இப்ப நிறைய பழம் மார்க்கெட், நல்ல மார்க்கெட், மக்கள் வாங்கி சாப்பிடுறாங்க.
நல்ல மார்க்கெட் சார். அதே
நிறைய இடங்கள் வில்லேஜில் கூட எங்கேயாவது ஒரு இடத்துல பழக்கடை இல்லாம இல்லை. இப்பெல்லாம் ஒரு சின்ன வில்லேஜ்னாலுமே கண்டிப்பா ஒரு ரெண்டு கடையாவது இருக்கும்.
சார் கண்டிப்பா
மக்களும் வாங்கி வீட்டுக்கு கொண்டு போறாங்க. அது ஒரு நல்ல மாற்றம் தான், நல்ல மாற்றம் தான்.
கொரோனா பீரியடுக்கு அப்புறம் சார் அந்த நேரடியா வந்து வண்டியில கொண்டு போயிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கு வீட்டா விற்கிற இது வந்து அதிகமாயிடுச்சுங்க சார். அதனால இந்த பழங்களும் அந்த மஷ்ரூமு, பழங்கள் எல்லாமே, காய்கறிகள் எல்லாமே இப்ப எல்லாருக்கும் ரீச் ஆகுதுங்க sir.
Very good, thank you thank you thank you
நன்றி பொன்ராஜ் சார், நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு மிக நன்றி. அடுத்ததாக திரு Hubert சென்னையிலிருந்து பேச வந்திருக்கிறாரு.
thank you thank you.
Hubert sir please.
நன்றி திரு ஜோ சார், குமரவேல் சார், ரொம்ப அருமையா இருந்தது சார்.
நன்றி சார்.
எனக்கு நான் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்றேன்னா, ஃபிக்ல நம்பர் 1 இருக்கிறது டர்க்கி, அடுத்தது ஈரான். இவங்க தான் அதிகமா இருக்காங்க. இவங்க நார்மலா ஃப்ரூட்டா சாப்பிட்றதை விட they use for cooking, சாப்பாட்டுல கூட அதை ஒரு இதுவா செய்யறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, வேற யாரும் இல்லை, என்னுடைய ஜீசஸ் கிரைஸ்டே அதான் வந்து குக்கிங்க்கு யூஸ் பண்ணியிருக்கிறார் அவங்க ஃபேமிலியில அப்படின்னு ஒரு செய்தி.
சார் கண்டிப்பா அங்க அவங்க மட்டும் இல்லைங்க, இங்க நம்ம பக்கத்துல கேரளாவுல நாகர்கோயில்ல நம்ம ஜோசாரு அதை வந்து அதிகமா பயன்படுத்துவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா கேரளா நாகர்கோயில்ல அதை வந்து ரா ஃப்ரூட்டை வந்து அப்படியே எடுத்துங்க, கட் பண்ணி நம்ம பார்பாயில்டு சொன்னோம் இல்லைங்களா, லேசா ஆவியில வந்து இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லா யூஸ் பண்றாங்க சார்.
ஆமா சார்.
இப்போ நானும் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், அவங்களும் அது மாதிரி செஞ்சு நல்லா இருக்கு. நம்ம வீட்லயும் வந்து பொரியல் பண்ணோம், நல்லா இருக்கு, அருமையா இருக்கு, சாப்பிடலாம்.
இல்லை சார், இது இப்படியே ப்ராபகேட் பண்ணாவே நமக்கு அந்த வால்யூம் அதிகமாகும்.
கண்டிப்பாங்க சார்.
கவலைப்படவே தேவையில்லை எப்படி விற்க போகுதுன்னு. That will grow sir. இதான் என்னுடைய கன்சர்ன். அதுக்கு வேணா ஒரு தனி மார்க்கெட் கூட இதை கொஞ்சம் நல்லா ப்ராபகேட் பண்ண சார். இல்லை that's whole.
Sir இதை வந்து பெரிய லெவல்ல விவசாயிகள் வந்து சாகுபடி பண்றதுக்கு முன் வந்துட்டாங்கன்னாவே நம்ம எப்படி இப்ப சில்லி மார்க்கெட்டு, இந்த புளி மார்க்கெட்டு இதெல்லாம் வந்து நம்ம கோல்ட் ஸ்டோரேஜ்ல வந்து அதை ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்றோமோ அந்த அளவுக்கு வந்து பெரிய லெவல்ல வந்து பண்ணலாம் சார். எப்படி இந்த மிளகாயை வந்து நம்ம இப்ப நம்ம குளத்தூர் ஏரியாவில், நம்ம விருதுநகர் ஏரியாவில், இங்கெல்லாம் வந்து சாத்தூர் ஏரியாவில எல்லாம் ட்ரை பண்ணி அதை வந்து ஸ்டோர் பண்ணி பண்றாங்களோ அந்த அளவுக்கு வந்து பெரிய லெவல்ல பண்ணக்கூடிய கிராப் தான் சார் இது. இப்ப ஆப்கானிஸ்தான்ல எல்லாம் அப்படிதான் சார் ட்ரை பண்ணி இது பண்ணி அவங்க வருஷ கணக்குல வச்சிருந்து கூட ரேட்டு வந்து நல்லா இருக்கும் போது இப்ப நம்ம எப்படி மாங்காய் கொண்டு போறோமோ, வாழை கொண்டு போறோமோ, சப்போட்டா கொண்டு போறோமோ, எலுமிச்சை கொண்டு போறோமோ, அது மாதிரி அவங்க கொண்டு வந்து டன்னு கணக்குல கொண்டு வந்து விற்கிறாங்க சார். அவங்க ஆப்கான்ல, ஈரான்ல, டர்க்கில அது மாதிரி இது பண்றாங்க.
Thank you sir, will propagate sir நிச்சயமா. Thank you,
Thank you.
நன்றி நன்றி திரு ஹியூபர்ட், நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு மிக நன்றி சார்.
thank you, நன்றி சார்.
நீங்க சொன்ன மாதிரி, ஹியூபர்ட் சார் சொன்ன மாதிரி இது வந்து பண்டை காலங்கள்ல பல நாடுகள்ல பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆனா தமிழ்நாட்டுல கூட இப்போ குமரவேல் சார் சொன்ன மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்துல இதை வந்து என்னுடைய தந்தையார் வந்து ரெகுலரா அது சாப்பிடுவாங்க. ஆனா அந்த சமயத்துல இந்த சீமை அத்தி கிடையாது, எல்லாமே நாட்டு அத்தி தான், எல்லாம் சின்ன விதையா இருக்கும், அந்த காய்கள் வந்து சிறுசா இருக்கும். அதை ட்ரைடு சீடு தான் கிடைக்கும், ட்ரைடு ஃப்ரூட்ஸு. அதை வந்து காய வச்சு உலர வச்சு நல்லா உலர்ந்ததா இருக்கிறத அதை பாலில் ஊற போட்டு வேக வச்சு ஊற போட்டு அதை சாப்பிடுவாங்க. அது விஷனுக்கு நல்லது, தென் ப்ரெஷர் குறையுது, இந்த மாதிரி சில இதுகள் சொல்லுவாங்க. அண்ட் ஆப்படைட், not ஆப்படைட்டுங்கிறத விட கான்ஸ்டிபேஷனை தவிர்க்கிறதுக்கு இது நல்ல உதவியா இருக்குது அப்படின்னு சொல்லி லாக்ஸேட்டிவ், எஸ் எஸ் எஸ், கண்டிப்பா.
Clean பண்ண லக்ஸேட்டிவ்னு சொல்லுவாங்க சார். அதை வந்து கிளியர் பண்ணி விடுவோம் சார்.
ஸோ அந்த மாதிரி பயன்படுத்திட்டு வந்தாங்க என்னுடைய காலத்துல. இப்போ நாம வந்து இந்த சீமை அத்தியை சாப்பிடுறோம். இது வந்து இந்த குறிப்பாக ஹைபிரிட் வெரைட்டிஸ் சார், இப்போ இன்னைக்கு சார் சொன்ன வெரைட்டிஸ் இதெல்லாமே எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ் நினைக்கிறேன். ஸோ இந்த வெரைட்டிஸ் வந்து இதெல்லாமே செடி வகையை சார்ந்ததுனால நிறைய இடங்கள்ல இப்போ புதிதாக விவசாயம் செய்யற எல்லாருமே அத்தி வச்சிருக்காங்க. அதிகப்படியா இல்லாம இருந்தாலும் குறைவாகவாவது வச்சிருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல வந்து தனி அத்தி தோட்டம் கூட நான் பார்த்திருக்கிறேன். ஸோ இப்போ சார் சொன்ன மாதிரி அமர்லால் அவர் ப்ராபப்ளி கமுதியில வச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை இன்டர்வியூல கூட பேசும்போது அவரு என்கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்குது.
அங்க அங்கதான் சார். அந்த
ஸோ விருதுநகர் பக்கத்துல, அருப்புக்கோட்டை பக்கத்துல அந்த கமுதி வட்டாரத்துல வச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இது வந்து பிரசித்தி பற்றி வருகிறது. இப்போ நமக்கு எவ்வளவு உண்டுனாலும் சேல்ஸ் ஆகும், அல்லது அது சேல்ஸ் ஆகாத பட்சத்துல கூட நாம அதை வேல்யூ அடிஷன் பண்ணிக்கலாம். பட் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸும் ஆல்ரெடி அவைலபிள் இந்த மார்க்கெட். அதனால அது மார்க்கெட்டபிலிட்டி பெரிய பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறத என்னுடைய எண்ணம். அடுத்ததாக திரு விஜி என்ற ஐடியில இருந்து நண்பர் ஒருவர் பேச கேட்டிருக்கிறாரு. சார், உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி உங்க சந்தேகங்களை கேட்கலாம்.
சார், நான் ஈரோட்ல இருந்து பேசுறேன்.
Yes please.
Sir specification சொன்னாங்க இல்லையா, நிறைய மழையும் வரக்கூடாது, நிறைய வெயில் அடிக்கக்கூடாது, ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணணும்னு. அது ரிலேட்டடா ஏதாவது புக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது கிடைக்குங்களா சார்?
அதாவதுங்க இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது நம்ம சாகுபடி பண்ணும்போது நம்ம ஒரு சிலர் என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம ஏதாவது கல்யாணம் காது குத்து அப்படின்ட்டு எங்கேயாவது ஊருக்கு போயிடுவோங்க. ஒரு 5 நாள் 10 நாள் அது மாதிரி போயிடுவோம். அந்த சமயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபீல்டை வந்து ட்ரையா போட்டு போயிடுவோம். ரொம்ப வறட்சியான காலங்கள்ல கூட ட்ரையா போட்டு போயிடுவோம். வந்த உடனே இத்தனை நாள் வறண்டு போச்சு அப்படின்ட்டு தண்ணி வந்து அதிகமா விடுவோம். அதிகமா விட்டோம்னா சடனா வந்து ஒரு ட்ரை நம்மளுடைய ஸ்கின்னுக்கே பாருங்க, நல்ல வெயில் பட்டுட்டு டக்குன்னு வந்து ஒரு குளிர்ச்சியா வந்து இது பண்ணும்போது அந்த ஃபிளெக்சிபிலிட்டி வந்து எலாஸ்டிசிட்டி தன்மை வந்து அந்த இதுக்கு வந்து இருக்காது. ஏதோ ஒரு வெடிப்பு, ஏன்னா நம்ம பனி வெடிப்பு வருது இல்லைங்களா, பகல் நேரங்கள்ல வெயில் வந்து அதிகமா வந்து அடிக்கும். நைட்டு நேரங்கள்ல அந்த இது வந்து நமக்கு பனி வந்து உட்காரும் போது ரொம்ப சில்னஸ் வந்து உட்காரும் போது உதடு வெடிச்சிரும், நம்ம ஸ்கின் எல்லாமே வெடிச்சிரும். அது மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு பாதுகாப்பா வந்து நம்ம என்ன வேணுமோ அதை வந்து நம்ம போட்டுட்டு போற மாதிரி அந்த பயிரை வந்து ரொம்ப ட்ரை ஆக விடாம கரெக்டா எப்ப தண்ணி வேணுமோ ரெகுலரா வந்து அதுக்கு வந்து கொடுத்துட்டு வந்தோம்னா போதுங்க. அது பராமரிப்பு வந்து நல்லா பண்ணணும். ரொம்ப ஹீட்டு சாயில இருந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதா, கொஞ்சம் மல்ச்சிங் இந்த இலதலைகள் இது எல்லாத்தையும் வந்து கீழே போட்டு எல்லாம் பாலித்தீன் மல்ச்சிங்கோ, அது மாதிரி இந்த வீடு மேட்டு மாதிரியான மல்ச்சிங்கோ, இல்லை நம்ம தேங்காய் உரிக்கிற அந்த மட்டைகள் போட்டு அது வந்து மல்ச்சிங்கோ, நம்ம காட்டுல இருக்கக்கூடிய அந்த களைச்செடிகளை வெட்டி அது வந்து அது பூக்கிறதுக்கு முன்னாடியே வெட்டணுங்க. வெட்டி அந்த களைச்செடிகளை வந்து போட்டு விட்டு அது மாதிரியான மல்ச்சிங் இது மாதிரி இது பண்ணலாம். அதே மாதிரி வெயில் ரொம்ப அடிக்கும் போது நமக்கு தெரியும், சுண்ணாம்பு வந்து நம்ம அந்த பாக்கு மரம் தென்னை மரத்துக்கெல்லாம் சுண்ணாம்பு வந்து தடவி விடுவோம். அது மாதிரி சுண்ணாம்பு வந்து நம்ம பேஸ்டிங் வந்து பண்ணி விட்டோம்னா அந்த ஸ்ப்ளிட் ஆகிறது ரொம்ப டெம்பரேச்சர் வந்து இதனால பாதிக்கப்படுறது, அது மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி அதாவது சிவியரா வந்து ரொம்ப சிவியரா வந்து ப்ரூனிங், ரொம்ப டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய ஏரியாலாம் ரொம்ப சிவியரா வந்து ப்ரூனிங் பண்ணாம கொஞ்சம் நம்ம ஹைட் ஏற்றி சொன்னோம் இல்லையா, 2 அடி உயரத்துல, அது மாதிரி கொஞ்சம் ஏற்றி லைட் ப்ரூனிங்கா வந்து பண்றது. இது மாதிரியான ஒரு சில தொழில்நுட்பங்களை நம்ம அதாவது அந்த ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு இது மாதிரியான சின்ன சின்ன தொழில்நுட்பங்கள் வந்து நமக்கு வந்து வர ஆரம்பிக்குங்க. அது சரியா போயிடும். அதெல்லாம் ஒன்றும் ஒரு பெரிய ஃபேக்டர் கிடையாது.
இப்ப செப்டம்பர்ல நீங்க அது நடவு பண்ணலாம்னு சொல்லியிருந்தீங்க சார். இப்ப செப்டம்பருக்கு மேல வந்து நமக்கு வந்து மழை வந்து ஹெவியா இப்பெல்லாம் வருது. அப்போ இந்த டைம்ல பண்ணோம்னா அதை எப்படி மெயின்டைன் பண்றது, செடியை எப்படி காப்பாத்துறது?
இல்ல இல்ல அதாவது நம்ம மழை காலங்கள்ல நடவு பண்ணணுங்க. ப்ரூனிங் பண்றது, அதாவது கவாத்து பண்றது செப்டம்பர் அக்டோபர்ல நம்ம சொன்னோம், சரிங்களா? அதாவது அப்போ நீங்க வந்து நடவு பண்றது வந்து மழை காலங்கள்ல ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா, ஜூன் ஜூலைல, அப்போ வந்து நடவு பண்ணிடுங்க. அப்போ நடவு பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜூன் ஜூலை நடவு பண்ணிட்டீங்கன்னா August, September, October, November, December, January, February. நம்ம என்ன சொன்னோம், 6வது மாசத்துக்கு மேல 7வது 8வது மாசத்துலயே கூட காய்கள் வந்து வரும். கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இப்போ அந்த பிப்ரவரியில இருந்து நமக்கு காய்கள் பிப்ரவரி மார்ச்ல இருந்து காய்கள் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகிட்டு ஆகஸ்ட்ல முடிஞ்சிடும் பெரும்பாலும். ஜூலை எண்டு ஆகஸ்ட்ல முடிஞ்சிருங்க நமக்கு. ஆகஸ்ட் முடிஞ்ச உடனே அடுத்தது திரும்ப செப்டம்பர்ல கவாத்து பண்ணுவோம். செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள்ல அந்த 2 மாசத்துலயுமே கவாத்து பண்ணலாம். அந்த சமயத்துல வந்து கவாத்து பண்ணி விட்டோம்னா திருப்பி வந்து நமக்கு பாத்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச்சுக்கு மேல நமக்கு வந்து காய்கள் வந்து திரும்ப ஸ்டார்ட்
சரிங்க sir, thank you sir, thank you very much.
ஆகும்.
நன்றி விஜி, நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு மிக்க நன்றி.
தினகர் பாபு, ராணிப்பேட்டை மாவட்டம் சார்.
திரு தினகர் பாபு ராணிப்பேட்டில இருந்து பேச வந்திருக்கிறாரு. தினகர் பாபு பிளீஸ்.
இப்போ உலர் அத்தியை விட உலராம அத்தி ஒன்றை விட உலர் அத்தி அதிக சத்துக்கள் இருக்குன்னு சொல்றீங்க. இது எப்படி சத்துக்கள் அதிகமாகுது? ஒன்று. ரெண்டாவது, இந்த அத்தியை விட நாட்டு அத்தியில உள்ள பூச்சிகள்லாம் இருக்கும். இந்த துர்க்கி, இந்த பூனே, இந்த டயானா, இந்த வெரைட்டிங்கெல்லாம் அந்த மாதிரி உள்ள பூச்சிகள் இருக்காதுன்னா இதுக்கு ஸ்பெஷல் தொழில்நுட்பம் என்ன இருக்கு? மூணாவது, இந்த பூங்கொத்து எல்லாம் உள்ள இருக்குதுன்னா இந்த நம்ம சாப்பிடக்கூடிய இந்த பகுதி பூவுடைய என்ன பாகம்? 3 கொஸ்டின் சார்.
அதாவதுங்க இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஏன் வந்து அதுல சத்துக்கள் வந்து எப்படி அது அதிகமாகுதுன்னு கேட்குறீங்க. இது சயின்டிபிக் ரீசன் தான், ஒன்றும் இல்லை. ஏன்னா இது பெரும்பாலும் இதுல இருக்கக்கூடியது வந்து மினரல்ஸ், அதாவது ஒரு சில விட்டமின், அதாவது ADEK அதெல்லாம் வந்து கொழுப்புல கரையக்கூடிய விட்டமின்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டா வந்து அதை வந்து வேற ஏதாவது ஒரு ரியாக்ஷன் போட்டு இது பண்ணாதான் அதுல இருக்கக்கூடிய விட்டமின்கள் வந்து கரையும். பிஎன்சி வந்து நீரில் கரையக்கூடிய விட்டமின்கள். இது மாதிரி இது இருக்கும்போது அந்த நீரில் கரையக்கூடிய விட்டமின்கள் வந்து அது குறைஞ்சிரும். ஆனா மினரல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மினரல்ஸை பொறுத்த வரைக்கும் அதை ட்ரை ஆக ட்ரை ஆக ட்ரை ஆக அது கான்சென்ட்ரேட்டடா போகும்போது உங்களுக்கு அதனுடைய சத்துக்கள் வந்து அப்படியே வந்து உங்களுக்கு கூடுங்க. அதுதான் அந்த ரீசன். இப்போ ரெண்டாவது வந்து நம்ம சாகுபடி பண்ணக்கூடிய இப்போ அதாவது Poona red, Afghan red, Turkey brown, அதுக்கப்புறம் டயானா, இந்த ரகங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தினோகார்பிக் கனின்னு சொல்லுவோம். பார்த்தினோகார்பிக் கனி. அப்படி பார்த்தினோகார்பிக் கனி அப்படின்னும் போது நமக்கு கருவுறாத கனி, அதாவது கருவுறாத கனி. அப்போ வந்து பாலினேஷன் வந்து இதுல வந்து நடக்காதுங்க. டைரக்டா வந்து பாலினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித்தவுட் ஃபெர்டிலைசேஷன் நடக்காது. அப்படியே டைரக்டா வந்து உங்களுக்கு அந்த செடியில இருந்து அந்த கனியாவே வந்து வெளியே வந்துருது. இதுல வந்து அந்த பாலினேஷன் டைப் வந்து கிடையாது. அது அந்த பாலினேஷன் டைப் எல்லாமே நான் சொன்னது வந்து ஒரு கிளாசிபிகேஷனுக்காக அது சொன்னது. அதுல வந்து நம்ம டிரைவ் பண்ணி நம்ம என்ன தேவையோ நமக்கு அந்த ரகத்தை மட்டும் எடுத்துக்கிட்டோம். மீதி இருக்கக்கூடிய ரகங்கள்லாம் எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வந்து கிராஸ் பண்றதுக்காக, ஹைபிரிடைசேஷன் ப்ரோக்ராமுக்காகவும் கிராஸ் பண்றதுக்காக, அதுக்காக நம்ம வந்து மற்ற ரகங்களை எல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து பயன்படுத்துறோம். கமர்ஷியலா வந்து நம்ம பண்றது இப்போ வந்து இந்த ரகங்களை தான் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம் பெரும்பாலும்.
தினகர் பாபு.
நம்ம உண்ணக்கூடிய பகுதி வந்து அதுல என்ன பாகம் சார்? பூவுடைய பூ கொத்துடைய பாகம் என்ன பாகம்?
அது பூ பாகங்கள் கிடையாதுங்க, அது வெஜிடேட்டிவ் பார்ட்டு தான். இப்போ நம்ம பலாக்காய் இருக்குது இல்லைங்க, அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சைக்கோனியம் அந்த, அதாவது இது ஒரு கூட்டுக்கனி மாதிரி தான். சைக்கோனியம் நிறைய பூக்கள் இதெல்லாமே உள்ள இருக்கும். அந்த கனியை வந்து நம்ம உண்றோம், அந்த கூட்டுக்கனியினுடைய இதை வந்து நம்ம உண்றோம், அவ்வளவுதான். வெஜிடேட்டிவ் பார்ட்டு தான்.
Thank you.
Thank you Thiru Dinakar Babu, நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக திரு சாய் கார்த்திகேயன் பேச வந்திருக்கிறாரு. Sir please.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம விருதுநகர்ல பண்றதுக்காக உங்க கையில பேசியிருந்தேன், போன்ல பேசியிருந்தேன், உங்க கான்டாக்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்க. கிட்டத்தட்ட இந்த தலைப்பு அதே மாதிரி இருந்ததுனால தான் முழுசா இதை அட்டன் பண்ணியிருந்தேன். ரொம்ப சிறப்பா சொல்லியிருந்தாரு சாரு. அதுல ஒரு சில சின்ன டவுட்டுன்னு கொஞ்சம் கேட்டுறேன் சார். அதுவும் சார் வணக்கம். உங்க பிரசன்டேஷன் ரொம்ப அருமையா இருந்தது சார். இதை பத்தின நிறைய டவுட்ஸ் கிளியர் பண்ண மாதிரி இருந்தது.
Thank you.
இப்போ இதுல எனக்கு டவுட் என்னன்னா சார், இப்போ எல்லாருமே இப்போ நீங்க சொல்ற மாதிரி இது ஹைபிரிட் வெரைட்டி அப்படின்ற மாதிரி விதை இல்லாத வர மாதிரி அப்படின்னும் போது உண்மையிலே இதுல இருக்கிற சக்திகள் நாட்டு பழங்க அந்த மாதிரி இருக்குது. இப்போ விதை உள்ள பழங்க தான் எல்லாமே சாப்பிட்ற மாதிரி எல்லாம் சொல்லும் போது அதுக்குள்ள சத்துக்கள் எல்லாமே நிறைந்ததா இருக்கா அப்படின்றது ஃபர்ஸ்ட் விஷயம் சார்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த டயானா டைப் வந்து பாத்தீங்கன்னா வேல்யூ அடிஷனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்போ இது வந்து இப்போ ஃபாரின்ல இருந்து இம்போர்ட் பண்றாங்க இல்லைங்களா, அந்த ட்ரை ஃபிக் இது வந்து பாத்தீங்கன்னா நடுவுல ஒரு தொலை போட்டு கயிறு கட்டி அப்படியே வச்சு அப்படியே கொடுக்குற மாதிரி இருக்கு. அதே ப்ராசஸ் அந்த மாதிரி மெத்தடு இந்த பழத்துல பண்ண முடியுமா? இதே நீங்க சோலார் ட்ரைல பண்ணும்போதே அந்த மாதிரி எல்லாம் நமக்கு பண்ண முடியுமா அப்படின்றது ரெண்டாவது ஒரு டவுட்டு சார். ஏன்னா வந்து வேல்யூ அடிஷன் பண்ணும்போது, ஏன்னா இப்போ நார்மலா பழமா விற்கிறத விட இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 800 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் வரலும் வித்துட்டு இருக்காங்க பர் கேஜி. இப்போ அதை மாதிரி பண்ணும்போது ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ சாரோட டிஸ்கஸ் பண்ணியிருந்தப்போ கூட போன வாரம் பேசும்போது விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல கொஞ்சம் பெரிய இடத்துல பண்ற மாதிரி இருக்கும், வேற வேற ப்ராஜெக்ட்ஸ் எது பண்ணலான்ற மாதிரி சொல்லிட்டு, அப்போ இது டைரக்டா நம்மளும் வேல்யூ அடிஷன் பண்றதுக்காக போது இதுக்கான அந்த டெக்னாலஜி அந்த ட்ரை பண்றதுக்கு ஜஸ்ட் நம்ம வெறும் சோலார் ட்ரையர்லயே வச்சுட்டு பண்ணும்போதே அதே அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குங்களா, இல்ல வேற ஏதாவது இன்னும் அடிஷ்னல் ப்ராசஸ் ஏதாவது பண்ணணுமா அப்படின்றது தகவல் சொல்லணும் சார். அடுத்த மூணாவது வந்து இதுக்கான கட்டிங்ஸ் கரெக்டான நல்ல ஒரு தரமான கட்டிங்ஸ் வந்து ஹார்டிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட் மூலியமாவே கிடைக்குதுங்களா, இல்ல பிரைவேட் நர்சரியில எடுக்கணுங்களா, எங்கே இருக்கும் அப்படின்றதும் வேணும் சார். இது மூணு தகவல் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார். Thank you sir.
அதாவதுங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தினோகார்பிக் கனியா வந்து கிடைக்குது சார், டைரக்டா வந்து இதாகுது. அதனால வந்து அதனுடைய சத்துக்கள் வந்து எல்லாமே நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேக்குறீங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சத்துக்கள் வந்து அதுல எந்த அளவுக்கு இருந்தாலும் நம்ம உடம்புக்கு தேவையான, இப்போ ஒரு பழம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அதை விட நமக்கு அதிகமாக தான் அந்த பழங்கள்ல வந்து இருக்குதுங்க. அதனால வந்து எந்த விதமான நமக்கு ஒரு பாதிப்புகளோ அந்த விதமான பிரச்சனைகளோ வந்து இதுல வந்து கிடையாது. ஏன்னா அந்த வெஜிடேட்டிவ் பார்ட்டை வந்து நம்ம ப்ராபகேஷனுக்கு வந்து கட் பண்ணி அதை வந்து யூஸ் பண்றோம். அது யூஸ் பண்றதுனால அதுல இருந்து டைரக்டா வந்து நமக்கு வந்து காய்க்குதுங்க. அவ்வளவுதான் டிஃப்ரென்ஸோ தவிர மற்றபடி எந்த விதமான இது இல்லைங்க. அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே இருக்கும். இப்ப நாட்டத்தில அதுல வந்து வைல்டா வர்றதுனால கொஞ்சம் அதுல கான்சென்ட்ரேஷன் வந்து அதிகமா இருக்கலாம். இருந்தாலும் அதை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணி நம்ம சாப்பிட்றது இல்லை. அதிகமா வந்து நாட்டத்தியை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணி சாப்பிடணும். நல்லதுதான், இல்லைன்னு சொல்லலைங்க. அதுல சத்துக்கள் அதிகமா இருக்கிறது தான். எத்தனை பேர் அதை கிளீன் பண்ணி இது பண்ணி அவ்வளவு ப்ராசஸ் வந்து இன்வால்வ் ஆகி நிறைய பேர் வந்து அத்திப்பழங்களையே பார்த்தா தூரமா ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இருக்கக்கூடிய காலத்துல இருந்து இப்போ வந்து அத்திப்பழங்கள்லாம் வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வந்திருக்காங்க அப்படின்னா இந்த பார்த்தினோகார்பிக் கனிகள் தான். இதனால வந்து ஒன்றும் பெரிய லெவல் பாதிப்புகள் வந்து நமக்கு வந்து வராது. ஏன்னா உதாரணத்துக்கு சும்மா ஜஸ்ட் இது பண்ணுங்க, நம்ம ஆடு மாடு கோழி வந்து நம்ம சாப்பிட்றோம், இது பண்றோம். அப்படி சாப்பிட்றதுனால நம்ம அதே மாதிரி மாறுறோமா? கிடையாது இல்லைங்களா? அது மாதிரியான இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து இருக்கு. அதுல 100% வந்து நாட்டத்தில இருக்குதுன்னா இதுல ஒரு 90% வந்து இருக்கும். அந்த 90%ல நமக்கு தேவையானது ஒரு 20 to 30% தான், மீதி எல்லாமே வேஸ்ட் தான். அதனால நமக்கு தேவையான சத்துக்கள் இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் நிறையவே வந்து இதுல இருக்குங்க. அது ஒண்ணு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து டயானா வந்து நல்லா கொஞ்சம் ரெக்கவரி வருங்க சீக்கிரமா, அந்த ட்ரையிங் ப்ராசஸ், ரெண்டாவது அந்த ஷேப்பு எல்லாமே வந்து இருக்கிறதுனால அந்த டேஸ்ட் எல்லாமே இருக்கிறதுனால டயானா வந்து கொஞ்சம் நல்லா சூட்டபிளா இருக்கு. டயானா மட்டும் இல்லைங்க, இப்ப ஆப்கானும் டர்க்கி ப்ரௌனும் எல்லாமே நம்ம ட்ரை பண்ணலாம். அதுல ஒன்றும் இது கிடையாது. அதுல வந்து பெஸ்டா இருக்கிறது டயானா. இப்ப நீங்க ஆப்கான் கூட, ஏன்னா என் கிளைமேட்டுக்கு இப்போ உதாரணத்துக்கு உங்க சாத்தூர் கிளைமேட்டுக்கு உங்களுக்கு வந்து ஆப்கான் ரெட்டு தான் வந்து நல்லா வருது அப்படின்னா நீங்க அதுலயே ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி அதுலயே வந்து ஈஸியா வந்து கொண்டு வரலாம். அதுலயே வந்து குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும். அந்த நடுவுல வந்து ஹோல்ஸ் போடுறது இது பண்ணி அது நம்ம மேனுவலா பண்றது தான், அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாதுங்க. அது வந்து நிறைய வந்து அதுல காம்பேக்டா வந்து அதை வந்து சேமிக்கணும், ஒரு இதா வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்காக. இப்ப எப்படி நம்ம வெத்தலை வந்து அந்த கவுளி மாதிரி வச்சு இது பண்ணி ப்ராசஸ் பண்ணி நம்ம அடுக்கி இது பண்ணி கொண்டு வர்றோமோ, ஃப்ரெஷ் மார்க்கெட்டுக்கு கொண்டு வர்றோமோ, அதே மாதிரி அந்த அத்தி பழங்களும் வந்து நம்ம அந்த ஹோல்ஸ் போட்டு அதை ப்ரெஸ் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி கொண்டு வரும்போது அவங்களுக்கு வந்து அதை ஹேண்டில் பண்றது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈஸிங்க. ட்ரை ஆகிறது வந்து யூனிஃபார்மாக வந்து ட்ரை ஆகும். அது மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கிறதுனால அது பெரும்பாலும் வந்து பயன்படுத்துறாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. அதே மாதிரி நான் அந்த ப்ராபிகல்ஸ் வந்து கேட்டீங்க, கட்டிங்ஸ் வந்து நம்ம பண்றோம், ஹார்ட்வுட் கட்டிங்ஸ் இது பண்ணி பண்றோம். இப்போ பெரும்பாலான அரசு பண்ணைகள்லயே வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம ட்ரெடிஷ்னலா நம்ம பயன்படுத்தக்கூடிய ரகங்கள், விவசாயிகளுக்கு ஃப்ரீக்வெண்டா தேவையான ரகங்கள் வந்து பெரும்பாலும் நிறைய அரசு தோட்டக்கலை பண்ணைகள்ல வச்சிருப்பாங்க. இப்போ இது மாதிரி இம்போர்ட்டடு இது புதுசா வரக்கூடிய அறிமுக பயிர்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொண்டு வருவாங்க. இப்போ நிறைய தோட்டங்களை கொண்டு வர ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க போய் பாருங்க, அங்க இருந்து செடி வாங்குறதுக்கு முன்னாடி சின்ன லெவல்ல பண்றோம்னா நம்ம 5 செடி 10 செடி 20 30ன்னா ஓகே. நீங்க லார்ஜ் ஸ்கேல்ல வந்து பண்ணும்போது கரெக்டா நம்ம அந்த ரகம் வந்து எந்த தோட்டத்துல போட்டிருக்காங்களோ அங்க போய் பார்த்து, இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டிலேயே வந்து உங்களுக்கு வந்து சுத்தமான டயானா இருக்கக்கூடிய இது வந்து கிடைக்கலையா, சும்மா சொல்லி ஏமாத்துறாங்களா, ஆந்திரா போயிடுங்க. ஆந்திரா போயிட்டீங்கன்னா ஆந்திராவில் வந்து ப்ராப்பரா வச்சு ட்ரையிங் யார்டு வச்சு எல்லாமே பக்காவா பண்ணிட்டு இருக்கிற இடங்கள் வந்து நிறைய இருக்குங்க. அதுல வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்க வந்து நீட்டா அங்க போயிட்டு பார்த்துட்டு தோட்டத்தை வந்து பார்த்துட்டு எப்படி ட்ரை பண்றாங்க எல்லா ப்ராசஸுமே தெரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து கூட நீங்க வந்து கட்டிங்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இல்லை நம்ம ஊர்லயே வந்து பண்றாங்க, இப்போ கவர்மெண்ட் பண்ணையிலேயே வந்து லேபிள் போட்டு நீட்டா வந்து பராமரிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த வெரைட்டி தான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அங்க எடுத்துங்க. இல்லைன்னா வெளியில இருந்தா கூட எங்க பெட்டரா வந்து உங்களுடைய இதுக்கு என்ன சூட் ஆகுமோ, உங்களுடைய ரெக்யர்மெண்ட்டுக்கு எங்க அது மேட்ச் ஆகுமோ அந்த இடத்துல நீங்க எடுத்துக்கங்க. அதுதான் வந்து ரொம்ப நல்லது.
Thank you sir.
okay, நன்றி நன்றி சாய் கார்த்திகை, நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு மிக்க நன்றி.
Thank you sir.
Sir Kannan sir, sir please உங்களுடைய கருத்தை தெரிவிக்கலாம். சார் வந்து இணை இயக்குநராக தோட்டக்கலை துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் அதிகாரி திரு கண்ணன் சார் பிளீஸ்.
அதில் அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் என்னன்னாக்க, விவசாயிகள் வந்து நிறைய போடலாம் அப்படின்றத வந்து எந்த விதத்துலையும் குறைச்சிக்கணுன்ற இது இல்லைங்க சார். ஏன்னா அத்தி காயிலைங்க சார் 50% maturity வரும்போது அதை பொரியல் செஞ்சு நம்ம சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டா இருக்குங்க.
Yes, okay,
அதே மாதிரி 60% மெச்சூரிட்டியில இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் அதை வந்து பிரியாணிக்கு நம்ம பண்ணோம்னா கிட்டத்தட்ட காளான் டேஸ்ட் இருக்குங்க சார். காளான் பிரியாணி பண்ற மாதிரி இதையும் பண்ணலாம்.
ஓகே
அதே மாதிரி ப்ராசஸிங்ல நம்ம ட்ரை ஃப்ரூட் பத்தி நிறைய சொன்னாங்க. ப்ராசஸிங்ல நிறைய இருக்குங்க சார். ஜாம், ஜெல்லி, அல்வா, பிக்கிள், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 15 வெரைட்டிஸ் பண்றாங்க.
okay
so இதெல்லாம் வந்து ப்ராசஸ் பண்ணி நம்ம சேல் பண்ணும்போது நமக்கு அடிஷ்னலா இன்கம் கிடைக்கிறதுக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு சார்.
சார் வந்து டெப்டி டைரக்டரா இருக்கும்போது, நாமக்கல்ல டெப்டி டைரக்டரா இருக்கும்போது சின்னசாமின்ட்டு ஒரு விவசாயிங்க சார், வெண்ணந்தூர் பக்கத்துல.
ஓகே,
அந்த விவசாயிக்கு வந்து அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணி நம்ம பேக் ஹவுஸ் அதெல்லாம் வந்து கொடுத்து இது பண்ணி அந்த விவசாயி பெரிய லெவல்ல வந்து அத்தியில வந்து மதிப்பு கூட்டல் வந்து நல்லா பண்ணி நல்லா மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கிறார் சார்.
சரி,
பெரிய லெவல்ல பண்ணிட்டு இருக்காரு.
ஓ சரி சரி சரி, நன்றி, வாழ்த்துக்கள் சார். கண்ணன் சார், உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு மிக்க நன்றி. ஆமா, மீண்டும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு மிக்க மகிழ்ச்சி.
Thank you.
இன்றைய நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக அமைந்தது. செடி அத்தி, அதாவது அத்தி என்றாலே அது மரம். அந்த மரம் வந்து சிறிய மர வகையை சார்ந்தது. அதுல இப்போ வந்து செடி அத்தி அப்படின்னு சொல்லி அதுல வந்து ஒரு ஹெர்ப்ஸ், இது வந்து ஸ்மால் ட்ரீஸை உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறாங்க. நமது இந்தியா முழுமைக்கும் இப்போதைக்கு இந்த அத்தி மரம் மிகவும் பிரசித்தி பெற்று வந்து கொண்டு இருக்கிறது. பழைய நாட்டு அத்தியை விட இந்த அத்தி காய்கள் வந்து கடிப்பதற்கு, சாப்பிடுவதற்கு, உண்ணுவதற்கு சுவையாக இருக்கிறதுனால குழந்தைகள் முதல் முதியோர் வரை இதை விரும்பி சாப்பிடுறாங்க. நாட்டு அத்தியை முன்னாடி வந்து காய்ந்த உலர்ந்த அத்தி தான் கிடைக்கும். அது ஃப்ரெஷ்ஷா கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். ஸோ அந்த உலர்ந்த அத்தியை வந்து வயோதிகர்கள் மட்டும்தான் பயன்படுத்தி வந்தார்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த காலத்துல நாங்க சிறுவர்களா இருக்கும்போது எங்களுடைய பெற்றோர் அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, நாங்க சாப்பிட மாட்டோம், அவ்வளோ ஹார்டா இருக்கும். ஸோ அப்படிப்பட்டது இப்போ வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷா சாப்பிட்றதுக்கு அப்பப்ப கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஸோ அந்த வகையில இதுல உள்ள ஆராய்ச்சிகள் மற்றும் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்திருக்கிறோம் அப்படின்னு தான் நான் நிச்சயமாக கருதுகிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சி நமக்கு சிறப்பாக வழங்கிய டாக்டர் ஆர் குமரவேல் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். குமரவேல் அவர்கள் தோட்டக்கலைத்துறையில் உதவி இயக்குநராக பணிபுரிந்து கொண்டு இருக்கிறார். அங்கே இருந்துட்டு கூட நமக்கு நிறைய நிகழ்ச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். ஸோ இவங்க வந்து அதாவது வேலைப்பளு எவ்வளவோ இருக்கும், அதையும் மீறி நமக்கு இரவு 8 மணியிலிருந்து சுமார் 1.5 மணி நேரம் நம்ம கூட இணைந்திருந்து இந்த நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். அவருக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் இன்றைக்கு அதோட ஹைலைட்டாக திரு எஸ் கண்ணன் அவர்கள் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று கூடுதல் தகவல் வழங்கினாங்க. அவரும் துணை இணை இயக்குநராக தோட்டக்கலை துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் அதிகாரி. சோ அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதுடன் பல்வேறு கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கேட்டு அனைவருக்கும் பல கருத்துக்கள் சென்று சேர உதவிய அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.